கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தந்த இந்த புதிய நாளின் சமாதானத்தை மகிழ்ச்சியும் தேவன் கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளில் ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது நீதிமொழிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். உன் தரித்திரம் வழிபோக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். Poverty, how the poverty comes to the human life என்பதை குறித்து பலவாறு பல கோணங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. சில மக்களை பார்க்கும் பொழுது வறுமையிலே வாடுகிற மக்களாய் காணப்படுவார்கள். ஏன் இந்த வறுமை சூழல் வந்தது? இது யாருடைய மீறுதல் அல்லது தவறு என்று சொல்லி நாம் யோசிப்போம் என்று சொன்னால், ஒருவர் சொல்லுகிறார், ஏழையாய் பிறப்பதிலே தவறில்லை, ஏழையாய் மரிப்பதிலே தவறு உண்டு. ஏனென்று சொன்னால் அந்த வறுமையின் பிடியிலே சிக்கி உழல்கிற நிலை. என்னுடைய சிறு பிராயத்தில் கால்னா இருந்துச்சுன்னாக்க, அல்லது ஒரு காசு இருந்துச்சுன்னா, நான் கால்னாங்கிறது ஓட்ட கால்னா, இந்த விரலில் விட்டுக்கிறது நாங்கள், அது பெரிய காசு, பொக்கிஷம் மாதிரி ஸ்கூலுக்கு போகும் பொழுது. ஆனால் இன்றைக்கி அந்த கால்னாவுக்கோ நால்னாவுக்கோ 50 காசுக்கோ 1 ரூபாய்க்கோ மதிப்பு இல்லை. மாற்றங்கள் ஏற்படும். அப்போது அதற்கு தகுந்த நிலைகளிலே நம்மை உயர்த்துவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, வறுமை மனிதனுடைய வாழ்க்கையில ஏன் வருகிறது? வறுமையை வறுமையாக பார்க்க தவறுகிறதுனால. ஒரு மனிதன் தகப்பனுடைய வறுமை கஷ்டங்களை பார்த்தவன் தான் எப்படி உண்மையாய் உழைத்து முன்னுக்கு வரலாம் என்று யோசித்தால் அவனுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. ஆனால் அந்த நிலை இல்லாதபடிக்கு எங்கள் அப்பாவும் ஏழையாய் இருந்தார், நானும் ஏழையாய் இருக்கிறேன் என்று சொன்னால் எங்கே போவது? இங்கே வேதம் சொல்லுகிறது, சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். என் வறுமை போக வேண்டும் என்று சொன்னால் நான் ஞானத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம் இருந்தால் நான் எதை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ பெற்றுக்கொள்ளுவேன். நான் ஒரு கதையை வாசித்தேன். ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு தத்தன் என்று சொல்லி ஒரு வேலைக்காரன் இருந்தான். ராஜா இரவிலே நகர்வலம் சென்ற பொழுது மாறு வேடத்தில் இவனும் அங்கு அவரோடு கூட சென்றிருந்தான். அங்கு கள்ளர்கள், அங்கே கள்வர்கள் வந்து விட்டார்கள். ஆகவே அங்கே யுத்தம் நடக்கிறது. இவன் போராடி ராஜாவை காப்பாற்றி விட்டான்.
ராஜா அவனுடைய வீட்டுக்கு சென்று பார்த்த பொழுது அவன் வறுமையிலே இருக்கிறவனாய் காணப்படுகிறான். அவனுடைய வருமானம் அவனுக்கு போதவில்லை, ஆகவே வறுமையிலே இருக்கிறான். அவனை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி ராஜா அவனுக்கு ஒரு வெகுமதியாக ஒரு பாக்ஸ் பெட்டியை கொடுக்கிறார், பொக்கிஷங்கள் நிறைந்த பெட்டி. அவன் அதை எடுத்துக்கொண்டு வெளியே வரும் பொழுது ஒரு சன்னியாசி வருகிறார். அவர், நான் உனக்கு 1 பவுன் தரேன், எனக்கு அந்த பெட்டியை கொடுக்குறியான்னு கேட்டார். இந்தாங்க வச்சு எங்கன்னு கொடுத்துட்டான். ராஜா கொடுத்த பெட்டியை அவன் திறக்கவே இல்லை, கொடுத்து விட்டான். அதை கொண்டு போய் ராஜாவிடத்தில் கொடுத்து அந்த சன்னியாசி அவர் பரிசு பெற்று விட்டார். இதை அறிந்து கொண்ட இந்த அரசன் அடுத்த நாளும் அவனை அழைத்து மற்றொரு பெட்டியை கொடுத்தார். அதிலும் பொன்னும் வெள்ளியுமாக வைத்து கொடுத்தார். வெளியே வந்த பொழுது அலுவலகத்தில் பணியாற்றுகிற, அரண்மனையில் பணியாற்றுகிற வேறொருவர் 2 பொற்காசுகள் தருகிறேன், நீ எனக்கு அந்த பெட்டியை தருவாயா என்று சொல்லி கேட்டார். கொடுத்து விட்டான். ஏன்? அவன் எங்கே ஞானத்தை உபயோகிக்க வேண்டுமோ அங்கே உபயோகிக்காதபடிக்கு அவன் வாழ்க்கையை 1 பொற்காசுக்கும் 2 பொற்காசுகளுக்கும் விற்றவனாய் காணப்பட்டான். அவனிடத்தில் அதிகம் கிடைத்தும் பயன்படுத்த அறியாதவனாய் அவன் காணப்படுகிறான். மூன்றாவது நாள் மீண்டுமாக அரசன் அவனை அழைத்து ஒரு பெட்டியை கொடுக்கிறார். கொடுக்கும் பொழுது அந்த பெட்டியை லேசாக திறந்து அதிலிருந்து முத்துக்களும் வைரங்களும் கீழே சிந்தும்படியான பெட்டியை கொடுக்கிறார். ஐயோ, நான் ஏமாந்து விட்டேனே, 2 நாள் எனக்கு அரசன் கொடுத்ததெல்லாம் இப்படிப்பட்டவை ஆயிற்றே என்று அப்பொழுதுதான் அவனுக்கு ஞானம் வந்தது. அன்புக்குரியவர்களே, என் வறுமைக்கு காரணம் புத்தியீனம், அறிவீனம், ஞானமின்மை. நான் அதை தேடும் பொழுது நான் எப்படியெல்லாம் வாழ்க்கையிலே நான் முன்னுக்கு வர முடியுமோ அப்படியெல்லாம் செய்ய முடியும். ஆகவே தான் இங்கே 11வது வசனத்தில் உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும். வர்றவன் போறவன்லாம் என்கிட்ட இருக்கிறலாம் எடுத்துட்டு போயிடுவான், அது எனக்கு தரித்திரத்தை கொண்டு வரும். வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும். அன்புக்குரியவர்களே, வறுமையை போக்க ஞானத்தை சம்பாதிப்போம். அந்த ஞானத்தின் விளைவினாலே என் ஆண்டவர் தந்த செழுமையின் வாழ்வை அனுபவிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு தந்தவற்றை இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையோடு வாழ உதவி செய்யும், வறுமையை போக்கும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.